VSK Business Consultant ஆதரவுடன் வணிகம் வாங்குதல் மற்றும் விற்றல் சில்லறை வணிகம் குறித்த அடிக்கடி கேட்கப்படும் கேள்விகள். உங்கள் முதல் 10 கேள்விகள், VSK இன் சுருக்கமான பதில்கள். கே. VSK Business Consultant முக்கிய பணி என்ன? ப. சில்லறை வணிகங்களை வாங்குவதற்கும் விற்பதற்கும் நாங்கள் உதவுகிறோம். கே. VSK போன்ற ஒரு ஆலோசகரை நான் ஏன் பயன்படுத்த வேண்டும்? ப. நாங்கள் நிபுணத்துவ வழிகாட்டுதல், சந்தை நுண்ணறிவு மற்றும் சிக்கலான செயல்முறைகளை நிர்வகிப்போம். கே. நீங்கள் குறிப்பிட்ட சில்லறை தொழில்களில் நிபுணத்துவம் பெற்றவரா? ப. நாங்கள் பலதரப்பட்ட சில்லறை துறைகளை கையாள்கிறோம், எங்கள் நிபுணத்துவம் பரவலாக பொருந்தும். கே. விற்பனைக்கான ஒரு சில்லறை வணிகத்தை எப்படி மதிப்பிடுகிறீர்கள்? ப. நிதி பகுப்பாய்வு, சொத்து மதிப்பீடு மற்றும் சந்தை ஒப்பீடுகளை பயன்படுத்தி நியாயமான மதிப்பீட்டை செய்கிறோம். கே. வாங்கும் விற்கும் செயல்முறைக்கு எவ்வளவு காலமாகும்? ப. காலக்கெடு மாறுபடும், ஆனால் நாங்கள் பொதுவாக சில வாரங்கள் முதல் சில மாதங்களில் முடிப்போம். கே. எனது வணிகத் தகவல் ரகசியமாக வைக்கப்படுமா? ப. நிச்சயமாக. செயல்முறை முழுவதும் ரகசியத்தன்மை மிக முக்கியம். கே. வாங்குவதற்கு நிதியை பெற VSK எனக்கு உதவ முடியுமா? ப. வணிக கையகப்படுத்துதலில் நிபுணத்துவம் பெற்ற நிதி ஆலோசகர்களுடன் உங்களை இணைக்க முடியும். கே. சில்லறை வணிகத்தை வாங்குவதில் உள்ள பெரிய சவால்கள் என்ன? ப. அதிக விலை, போதிய டியூ டிலிஜென்ஸ் மற்றும் குத்தகை ஒப்பந்தங்கள் பொதுவான சவால்கள். கே. எனது வணிகத்திற்கான சாத்தியமான வாங்குபவர்களை VSK எவ்வாறு கண்டறிகிறது? ப. எங்கள் நெட்வொர்க், இலக்கு சந்தைப்படுத்தல் மற்றும் தொழில் தொடர்புகளை பயன்படுத்துகிறோம். கே. VSK Business Consultant உடன் எப்படி தொடங்குவது? ப. உங்கள் தேவைகளை பற்றி விவாதிக்க இலவச, ரகசிய ஆலோசனையை திட்டமிடுங்கள். வணிகம் வாங்குதல் மற்றும் விற்றல் ஆகியவற்றின் சிக்கல்களை வழிநடத்த விரும்புகிறீர்களா? VSK Business Consultant உங்களுக்கு வழிகாட்ட இலவச ஆலோசனைகளை வழங்குகிறது. இன்றே எங்களை 9840336999 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளவும் அல்லது எங்கள் வலைத்தளமான www.vskbusinessconsultant.in ஐ பார்வையிடவும். மேலும் தகவல்களுக்கும் புதுப்பிப்புகளுக்கும் சமூக ஊடகங்களில் எங்களுடன் இணைந்திருங்கள். எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எங்கள் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். எங்கள் ஃபேஸ்புக் பக்கத்தை லைக் செய்யுங்கள். எங்களை இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ செய்யுங்கள். உங்கள் அடுத்த வெற்றிகரமான முயற்சிக்கு VSK Business Consultant ஐ நம்புங்கள்.